பல விஷயங்கள் வந்து அண்ணாமலைக்கு நமக்கு மாறுபாடுகள் இருந்தாலும் மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கிறாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும்.
சார் இப்போ மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாங்க. ஏன்னா அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தேர்தல் கணக்கு இருக்கிறதா சொல்லப்படுது.
முடிவெடுக்க வேண்டிய எடப்பாடி நீங்க மைனஸ் வேஸ்ட்னு சொல்லும் போது பிச்சை தானே போய் கேட்கணும் அங்க, அல்லது அதிமுக தானே போய் சேரணும். எடப்பாடி உங்களை வேஸ்ட்னு தானே முடிவு பண்றாரு. அப்ப அம்மா தாயே பிச்சை போடு, அண்ணே எடப்பாடி அண்ணே எடப்பாடி அண்ணே கூட்டணி சாத்துக்கண்ணு தானே தமிழிசை போன்றவங்க அலறணும். ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் இருந்த மாதிரி கூட்டணி அப்படி இன்டாக்டா பிடிச்சி வச்சுட்டு ஸ்டாலின் இதுல இருக்கிறாரு. இதையும் தாண்டி ஸ்டாலினால எதிரணியில இருந்து ஆள் எடுக்க முடியும். இன்னைக்கு மோடிக்கு ஒரு ரிப்போர்ட் எங்க டீம்ல இருந்து கொடுத்துருக்கோம். சவுத்துல என்ன பொசிஷன், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் கட்சிகள் சவுத்துல எவ்வளவுக்குள்ள மேல இருக்குன்னு சொல்லும் போது நார்த்ல வந்து பாமக திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் கொடுத்த ஓட்டு அப்படியே சீமானுக்கு போகும். இந்து நாடார் ஓட்டு இந்து நாடாருக்கு வந்து கலைஞர் மாதிரி அநீதி பண்ணாம நியாயத்தை ஓரளவு வழங்குறாரு ஸ்டாலின்னு ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போகும். முக்குலத்தோர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிடாம ஸ்டாலினுக்கும் அடுத்தபடியா சீமானுக்கும் போகும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தமிழக சட்டமன்றத்துல விவாதங்கள் ஒரு பக்கம் இன்னைக்கு தொடங்குது, இரங்கல் தீர்மானம் அதெல்லாம் பண்றாங்க. நேற்று சட்டமன்றத்துக்குள்ள எப்பவுமே ஆளுநர் உரையோட தொடங்குவாங்க. த தமிழக அரசு, அதாவது திமுக அரசு ஒரு தேசிய கீதத்தை அவமரியாதை செஞ்சுட்டாங்க, நான் கொடுத்த ரெக்வஸ்ட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் புறக்கணிச்சிருக்கிறாரு. திமுக ஒரு தேசிய கீதத்தை அவமதிச்சிருக்கிறாங்களா? இந்த வரக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் உரைங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரியும். அரசு எழுதி கொடுக்கறத ஆளுநர் படிப்பார். அப்போ அரசு எழுதி கொடுக்கறத படிக்கும்போது அரசை பாராட்டி தான் எல்லாமே இருக்கும்.
ம்
அதுக்கு ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் கைத்தட்டி வரவேற்பாங்க. ஆளுநர் வந்து ஒரு பொம்மை ஆளுநராட்டு வழக்கமாக எல்லா காலகட்டத்திலையும் நடக்கிறது தான் உண்மை. ஆனால் இந்த ஆளுநர் சனாதனம், தேசியம், இந்துத்துவா, இந்து தர்மம் இப்படி வந்து ஒரு பிஜேபிக்கு ஒரு ஆதரவான ஒரு கருத்து உருவாக்கத்தை தமிழ் மண்ணுக்குள்ள பண்றாரு. மானுவேல் சேகரனார் நினைவிடத்துக்கு போறாரு, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா நினைவிடத்துக்கு போறாரு. ரெண்டு நினைவிடத்தையும் பாஜக மைண்ட் செட்டுக்குள்ளதான் அவர் அங்க போறாரு. ஐயா வைகுண்டர் அந்த இதை வந்து அவரு நாங்க வைகுண்டரை வணங்கக்கூடியவங்கிறதையும் இது பண்ணி வைகுண்டர் நினைவிடத்துக்கு பலமுறை போறாரு. ஸோ மற்ற கவர்னர்கள் வந்து ஒரு அரசியல் சம்பந்தம் இல்லாத ஒரு பிக்னிக் ஸ்பாட் அல்லது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இங்கெல்லாம் போவாங்க. கவர்மெண்ட்டும் அவங்களுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்கு, அரசு அதையும் முழு இதையும் பண்ணி கொடுத்து அது செயல்படும். இதுதான் வழக்கமான கவர்னர்களுக்கு நடைமுறை. இந்த கவர்னர் பொலிட்டிக்கல் ஓரியன்டாட்டும் இருக்கிறதுனால இந்த இடத்துக்குள்ள இவ்வளவும் பண்ணிக்கிட்டு கவர்னர் உரையை படிச்சா கவர்னர் உரையில ப்ரோ டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்டே இருக்கும். அதை படிக்க விரும்பல, ஸ்ட்ராட்டஜிக்கலா இதை சொல்லி வெளியேறிட்டார்.
ம்.
இதான் உண்மை.
சார், ஒரு விஷயம் என்ன வைக்கிறாங்கன்னா, ஆளுநர் விஷயம் இந்த மாதிரி புறக்கணிப்பு மூலியமா யார் இந்த சார் அப்படின்னு சொல்லி இந்த விவாதத்தை தான் முதல்ல எதிர்கட்சிகள் கிளப்ப இருக்கிறாங்க. இதுல இருந்து திமுக காப்பாத்திட்டார் ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கிறாங்களே, இதை நீங்க ஏற்கிறீங்களா?
நடைபெறக்கூடிய சம்பவம் யார் அந்த சாருன்னா, கொடநாட்டுல சிசிடிவி அணைச்சது, கொடநாட்டுல கரண்ட் இல்லாம பண்ணது யார் அந்த சாருன்னு seeman கேட்கிறாரு, மருது அழகராஜ் கேட்கிறாரு, அந்த சாரு என்ன ஆனாரு? அப்ப யார் அந்த சாருங்கிறது வந்து சீமானும் கேட்கிறாரு, எடப்பாடியும் கேட்கிறாரு, அன்புமணி ராமதாசும் கேட்கிறாரு, பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாரும் கேட்கிறாரு. கூடுதலா seeman கொடநாடு கொலைக்கு காரணமான சார் யாரு, அங்க ஏன் கரண்ட் இதாச்சுன்னு கேட்கிறாருல. அப்போ இதுவும் அதை அடிக்கத்தானே செய்யுது, அது மட்டும் யோக்கியமாங்கிற அந்த கேள்வியும் சுவாதி ராம்குமார்ல ராம்குமார் எல்லாரும் மறந்து போயிட்டீங்களா, ராம்குமாருக்கு எடுத்த அநீதி அநீதி என்ன, அது என்னாச்சு, அதுல ரெக்கார்டு எங்காச்சு, எந்த சார் அதை மறைச்சாரு, ஏன் மறைச்சாருங்கிற கேள்வி கூட அங்க வரத்தானே செய்யுது. ஸோ யார் அந்த சாருங்கிறது மட்டும் இல்லை, முந்தைய காலத்துல யார் அந்த சாருங்கிறதையும் கேட்டு seeman அதுல தனித்தன்மையோட விஜயோடெல்லாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறாரு. விஜய் எல்லாம் ரொம்ப ஒரு செலக்டிவான ஒரு பொலிட்டிஷியன் ஆட்டு, ரஜினி ரசிகருங்கிற ஒரு எம்ஜிஆர் ரசிகர்னு மாறின மாதிரி லாப நோக்கத்துக்காக ஒரு பொலிட்டிக்ஸை பண்றது மாதிரி செலக்டிவா கவர்னரை பார்த்து திமுக அரசுக்கு எதிராக மட்டும் பண்றாரு. seeman ஆனஸ்டா அண்ணா திமுக அரசுல இப்படிதான் இருந்துங்கிறத சொல்றது மக்கள் பார்வையில தெரியுது. ஸோ யார் அந்த சாருங்கிறது வந்து உடனே மக்கள் இதை இதாயிட்டாங்கன்னு இல்லை, யார் அந்த சார் எடப்பாடி காலத்துல ஒன்றுன்னு seeman அடிச்சு ஏறாரு, அதுல seeman தான் ஸ்கோர் பண்றாருங்கிறது நம்ம பார்க்க முடியும். ஸோ இது இவங்க வந்து அதை மறைக்கிறதுக்கே பண்ணாலும் இவங்க ஆட்சிக்கு எதிராக பண்ணதான் செய்வாங்க. ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, அந்த இஷ்யூ அவங்களுக்கு மைனஸ் தானே.
ம்.
எல்லாரும் யாரும் அந்த சாருன்னு கேட்கும்போது அந்த இஷ்யூ மைனஸ் தானே, மைனஸ் தானே, இதை யாரும் மறைக்கிறதுக்கு தானே பார்ப்பாங்க. அது இயல்பான ஒன்றாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இதுல அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, மத்திய அரசுக்கு நாங்கள் எதிராக இருக்கோம், கவர்னர் எங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு திமுக கூட்டணியை இண்டாக்டா வைக்கிறதுக்கும், திமுக கூட்டணி ஓட்டர்ஸை இண்டாக்டா வைக்கிறதுக்கும், ஆன்டி பிஜே இண்டாக்டா வைக்கிறதுக்கும் டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நுணுக்கமான அரசியல்வாதியான இவரு ஸ்டாலின் வந்து அதை முன்னெடுத்து பண்றாரு. ஸோ யார் அந்த சார் ஒரு பக்கம் இருக்கட்டும், seeman அதுல எடப்பாடி அடிச்சு விளையாடி யார் வாரு, எடப்பாடி அடிச்சுதான் seeman ஏறிட்டு இருக்காரு.
ம்.
இருபத்தி ஆறுலயும் எடப்பாடியை வீழ்த்தி பலகீனப்படுத்தி seeman ஏறுவார். இது நான் தெளிவா சொல்றேன், இதுவரை நடந்திருக்கு, இனிமேல் அது நடக்கும். அதே வேளையில திமுக வந்து இதைத்தான் செய்ய செய்வாங்க, தங்களுக்கு எதிரான ஒரு இதை வந்து எப்படியும் மூடி மறைக்கிறதுக்கு அவங்க பார்க்காங்க. அதனால அரசு அது இதுன்னு கொஞ்சம் கொஞ்சம் டிட்டரண்டா இருக்காங்கிற மாதிரி காட்டி இது என்கல்ப் ஆகக்கூடாது, இது பெருசாகக்கூடாதுங்கிற திமுகவும் இருக்காங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இந்த கவர்னர் இது வந்து திமுக அதை சரியாவே பயன்படுத்துறாங்க.
ம்.
நான் சொன்ன மாதிரி திமுக கூட்டணிக்காகவும் திமுக கூட்டணிக்கு ஆதரவான ஓட்டர்ஸுக்காகவும் ஆன்டி பிஜேபிக்காகவும் தெளிவா தெள்ள தெளிவா கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி தமிழ்நாடு ஃபுல்லா கவர்னருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றாருன்னா அது தெளிவான அரசியல் தான்.
ம்.
கவர்னர் எப்படி தன்னுடைய அரசியலை ஒரு இந்துத்துவா சனாதனம் இதுக்கெல்லாம் பேசிக்கிட்டு இமானுவேல் சேகரனார் நினைவிடம், பசும்பொன் தேவரையா நினைவிடம், பகவான் வைகுண்டர் நினைவிடம்லாம் போய் ஒரு ப்ரோ பிஜேபிக்கு இது பண்ணிக்கிட்டு இந்த ஆட்சி நல்லா இருக்குங்கிற அந்த கவர்னர் உரையை படிக்கிறதுக்கு எப்படி விரும்பலையோ அதே அதே தன்மைக்குள்ள கவர்னருக்கு எதிராக நாம பொலிட்டிக்கலா ஸ்கோர் பண்ணணும்னு டிஎம்கே பண்றாங்க. இதான் வெளிப்படையான உண்மை.
ம். அதான் சார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு சட்டமன்றத்துல எதிர் கூட்டணி கட்சிகளா இருக்கவங்களே தீர்மானங்கள் கொண்டு வராங்க. யார் இந்த சாருக்கும் வேங்கை வயல் விஷயத்துக்கும் ஏற்கனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு ஒரு அவசர நிலை போல இருக்குது அப்படின்ற மாதிரி கூட்டணி கட்சிகளே குரல் எழுப்புறாங்க. திமுக கூட்டணிக்குள்ள ஒரு உடைவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வெளிப்பாடு அது.
திமுக கூட்டணிக்குள்ள இஷ்யூ இஷ்யூ சென்ட்ரிக்கா பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. கூட்டணி என்றாலும் தனித்தனி கட்சிகள் தனித்தனி கட்சிகள் தங்கள் இருப்பை காட்டுறதுக்கு இஷ்யூஸை ரேக்கப் பண்ணத்தான் செய்வாங்க. மேலும் எடப்பாடி போன்றவங்க எல்லாம் வந்து நீங்க ஏன் இதை பற்றி பேசல, கட்சியிலே கலந்துட்டாங்க, இரண்டரை கலந்துட்டாங்க, இவங்க தனித்தன்மை இழந்துட்டாங்கன்னு அது சம்பந்தமான விமர்சனங்களை விமர்சனங்களை வச்சு எடப்பாடி போன்றவங்கெல்லாம் சில முன்னெடுப்புகளை செய்யும் போது இவங்களுக்கும் தங்கள் தனித்தன்மையை காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தமா அரசியலுக்கு வருது. எல்லாரும் கூட்டணி தொடர்ன்னு சொல்லிட்டு தானே இதை பண்றாங்க.
ம்.
யார் கூட்டணி இல்லைன்னு சொல்றா?
ம்.
கூட்டணிங்கிறது ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில வின் வின்னு ஜெயித்த கூட்டணி. எந்த கூட்டணியை விட்டு போறதுக்கு அதுல இருந்து யாரும் தயார் இல்லை. இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் கூட்டணி இன்டாக்டா இருக்குன்னு சொன்னா விஜய் கோவப்படுறாரு, கூட்டணி இன்டாக்டா இருக்கான்னா எடப்பாடி பழனிசாமி கோவப்படுறாரு.
ம்.
பட் நான் நம்புறேன் கூட்டணி இன்டாக்டா இருக்கும்னு.
இல்ல, முதல்ல திருமாவளவன், ரெண்டாவது வேல்முருகன், இப்ப அடுத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னும் தேர்தல் இன்னும் ஓர ஓர் ஆண்டுகளுக்குள்ள ஒன்றரை ஆண்டுகள்ல வர இருக்கு. இப்ப அதை வந்து நம்ம தேர்தலோட ஒட்டி தானே சார் பார்க்க முடியும் இந்த விஷயம், இந்த முரண்பாடுகளை.
இப்ப பாக்குறதுல தவறே இல்லை. சந்தோஷப்படுறவங்க சந்தோஷப்படலாம். திமுக கூட்டணி உடஞ்சிருன்னு நினைச்சு சந்தோஷப்படுறவங்க இந்த மாதிரி வாய்ப்பை அவங்க என்ன விட்டுட்டா இருப்பாங்க, அதுல சந்தோஷப்படத்தான் செய்வாங்க.
ம்.
ஆனா யதார்த்த சூழ்நிலை நான் சொல்றேன், இவங்களுக்கு வேற போக்கடம் கிடையாது, வேற போக்கடம் கிடையாது.
ம்.
ராமதாஸை தவிர வேற யாருக்கும், ராமதாஸ் வந்து திமுக கூட்டணியில இல்ல, அவர் என்டிஏல இருக்கிறார். என்டிஏல இருக்கக்கூடிய ராமதாஸை தவிர வேற யாருக்கும் போக்கடம் கிடையாது. அதே மாதிரி திமுக கூட்டணியில வேல்முருகனை தவிர வேற யாருக்கும் போக்கடம் கிடையாது. கூட்டணி கட்சிகளை பொறுத்த அளவுல ரெண்டு கட்சிக்கு தான். ஒண்ணு திமுக கூட்டணியில இருக்கிறதுல வேல்முருகனுக்கு மட்டும்தான் லாபம்.
ஓகே ம்.
அவருங்க ஒரு சீட்டு திமுக வாங்கக்கூடியவர் எடப்பாடி கிட்ட நாலஞ்சு கேட்பார். அதான் ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் அல்ல எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் Tamil Nadu politics, Stalin versus others தான் Tamil Nadu politics, Stalin versus others தான் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் வர்சஸ் அதர்ஸ் இருந்த மாதிரி கூட்டணி அப்படி இன்டாக்டா பிடிச்சி வச்சுட்டு ஸ்டாலின் இதுல இருக்கிறாரு. இதையும் தாண்டி ஸ்டாலினால எதிரணியில இருந்து ஆள் எடுக்க முடியும், எதிரணியில இருந்து ஸ்டாலினால ஆள் எடுக்க முடியும்.
ம்.
மாடர்ன் பொலிட்டிக்ஸ்ல கலைஞர் மாதிரி வீம்பு பிடிக்காம திருநாவுக்கரசன் சேர்க்க மாட்டேன்னு, ஜெகத்ரட்சனை சேர்க்க மாட்டேன்னு அதுக்கப்புறம் சேர்த்தாரு, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்த்தாரு. சிபிஎம்க்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்லாம் கலைஞர் தொண்ணூத்தி எட்டுல ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணது மாதிரி மூப்பனாரே கதின்னு மேஜர் பார்ட்னரா மூப்பனாரை அலோவ் பண்ணிட்டு இருந்த மாதிரி ஸ்டாலின் இருக்க மாட்டாரு. தேவைப்பட்டா வெளியே இருந்தும் ஸ்டாலின் வந்து கூட்டணிக்கு ஆள் சேர்ப்பாரு. கூட்டணி இன்டாக்டா இருக்குது. ஸ்டாலின் நினைச்சா கூட்டணியை மேலும் பலப்படுத்த முடியும். இதையும் ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் நடிகர் விஜய்க்கும் என்னோட பதிலா பார்சல் பண்ணி விட்டுறேன்.
ம். ம்.
ஏன்னா அவங்க நான் சொல்றதுக்கு என் மேல கோவப்படுறாங்க. நான் யதார்த்த உண்மையை தான் அந்த இடத்துக்குள்ள சொல்றேன். காரணம், கம்யூனிஸ்டுகளுக்கு செல்வாக்கு அரை அரை பர்சன்ட் தான்.
ம்.
ஜெயலலிதா ஒத்த ஒத்த சீட்டு தான் தர முடியும்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல. தனிச்சு நின்று என்ன ஓட்டு எடுத்தாங்கன்னு அவங்களுக்கே தெரியும். தியாக வரலாறுல லீடர்ஸ் that's different. என்ன ஓட்டு எடுத்தாங்கிற டேட்டா. அதே மாதிரி திருமாவளவன் எங்கேயும் கூட்டணி கிடைக்காம ஜீரோ புள்ளி ஏழு தான் எடுத்தாரு தனிச்சு நின்று.
ம்.
காங்கிரஸ் நாலு புள்ளி மூணு தான் எடுத்தாங்க. மீண்டும் வந்து அவங்களுக்கு சொல்றேன், நான் ஏமாளி நாடார்கள், இளிச்சவாய் நாடார்கள், குறிப்பா ஏமாளி இளிச்சவா நாடார்கள் வந்து இலவச ஓட்டு போட்டு காங்கிரஸ்ல ராஜ்யசபாவோ தலைவர் பதவியோ எதுவும் இல்லாம ஏமாறக்கூடிய ஒரு ஜாதி பகுதியில தான் அவங்க டெபாசிட் வாங்கினாங்க. ஒரு ஒரு ஏழு எட்டு சதவீத வாக்குகளும் அந்த பகுதியில தான் வாங்கினாங்க. இதை தாண்டி ஆர்வனு திருநாவுக்கரசு அண்ணன் நம்ம பிடிக்கலனாலும் இவர் கார்த்தி சிதம்பரம் மூணு பேரும் கொஞ்சம் ஓட்டு எடுத்தாங்க. ஸோ இவங்க எங்க போய் யாரை நம்பி ஜெயிப்பாங்க? இவங்களுக்கு யாரை ஜெயிக்க வைக்க சக்தி இருக்கு?
ம்.
இவங்க இன்னொருத்தரை ஜெயிக்க வைக்க சக்தி இவங்களுக்கு இல்லை. இவங்களை வெளியேந்து ஜெயிக்க வைக்கிற சக்தி இன்னொருத்தருக்கு இல்லை. ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு டாக்டர் ராமதாஸை ஜெயிக்க வைக்க சக்தி இருக்கு. டாக்டர் ராமதாஸுக்கு பேலன்சிங் ஓட்டுல எடப்பாடியை ஜெயிக்க வேண்டிய சக்தி இருக்குது. வேல்முருகன் எடப்பாடி கூட நின்னாருன்னா அவரு அரியலூர்லயே ஜெயங்கொண்டான்லயே ஒரு வன்னியர் பெல்ட்டுக்குள்ள ஒரு தொகுதியில நின்னாருன்னா அவருக்கு ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆப்ஷன் வந்து திமுக கூட்டணியில வேல்முருகனுக்கு மட்டும்தான் இருக்குது. என்டிஏல டாக்டர் ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்கு. டாக்டர் ஐயா வேற பலகீனப்பட்டு போனாரு, கடுமையா பலகீனப்பட்டு போனாரு.
ம். ம்.
உண்மைங்க, அது மிக கடுமையா பலகீனப்பட்டு போனாரு.
ம்.
அங்க இன்னைக்கு மோடிக்கு ஒரு ரிப்போர்ட் எங்க டீம்ல இருந்து கொடுத்துருக்கோம். சவுத்துல என்ன பொசிஷன், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் கட்சிகள் சவுத்துல எவ்வளவுக்குள்ள மேல இருக்குன்னு சொல்லும் போது நார்த்ல வந்து பாமக பலகீனத்தால பாமக இல்லாமலே ரெண்டாவது இடத்த எடப்பாடி பழனிசாமி பிடிச்சிட்டு போயிட்டாரு. ஒரே ஒரு தொகுதியில தான் ஏசி சண்முகம் டெபாசிட் அளவுக்கு வச்சிருக்காரு. மீதி எல்லாம் நார்த்ல கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல அவருக்கு இருக்கிறாரு. அந்த கம்ஃபர்டபுள் பொசிஷனும் ஒரு பேலன்சிங் ஓட்டு டாக்டர் ஐயாட்ட இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு சிதம்பரம் விழுப்புரம் விழுந்துட்டாரு. இது இங்க ஒரு பத்து சதவீத ஓட்டு சேலம், இது தர்மபுரி. ஸோ இதுவும் இதுவும் சேர்ந்தா அது சீட் கன்வெர்ட் ஆகும். வேற யாருக்கு எடப்பாடியால சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியும்?
ம்.
சுனில் கனகோலு கலர் கலரா ரீல் விட்டுட்டு தெரியலாம். ஏமாளி ஆட்களை பிடிச்சி கட்சிக்குள்ள ஆளை பிடிச்சி ஏதாவது பண்ணிட்டு தெரியலாம். ஆதவ் அர்ஜுனா அவர் டைரக்டாட்டே முகம் காட்டி ரீல் விடலாம். சுனில் கனகோலு முகம் காட்டாம ரீல் விட்டுட்டு தெரிவாரு. ஆதவ் அர்ஜுனா முகம் காட்டி ரீல் விட்டு ரீல் விடுவாரு. ரெண்டுமே ரீல் தான். நான் சொல்றது நிஜம், இதுதான் யதார்த்தம்.
ம்.
சோ இந்த திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து இன்னொருத்தர் ஜெயிக்க வைக்கிறதுக்கும் பலம் இல்லை, உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய பலமும் இன்னொருத்தருக்கு இல்லை. இதுதான் திமுக கூட்டணி கட்சிகளோட யதார்த்த மெட்டீரியல் பொலிட்டிக்ஸோட நிலைமை.
ம்.
அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் பொலிட்டிக்ஸ் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் சொல்லும் போது யாரும் ரிஸ்க் எடுத்து வீணா போக மாட்டாங்க. வெற்றி தொடரும் வர திமுக கூட்டணி இருக்கும். பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அதை ஸ்டாலின் எப்படி ஹேண்டில் பண்றாருங்கிறது ஸ்டாலினுக்கு திறமை. ஸ்டாலின் எண்டூரன்ஸ் is virtual பொலிட்டிக்ஸ்ன்னு எண்டூரன்ஸா போகக்கூடிய ஆள் தான். கலைஞர் மாதிரி டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு ஆள் இல்லை.
ம்.
ஸோ அவர் அதுல ரொம்ப நிதானமாட்டு யதார்த்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு போகக்கூடியவர் தான். ஏன் அவரே ஆர்கே நகர்ல டெபாசிட் இழந்தவர் தானே. நம்ம அதையும் வெளிப்படையாக தான் சொல்றோம்.
ம்.
ஆர்கே நகர்ல ஸ்டாலினு மூணாவது போய் தோத்து தானே இந்த அணியை கட்டமைச்சு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியோட அணி. இந்த காம்பினேஷன் கெமிஸ்ட்ரி தொடர்றது வரை இந்த அணி தொடரும். இதை விட்டுட்டு யார் ஒருத்தர் வெளியே சாடுறாங்களோ அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. எக்ஸப்ட் வேல்முருகன். தம்பிக்கு மட்டும் அரியலூர் இருக்கு, ஜெயங்கொண்டான் இருக்கு. தம்பி அரியலூர்ல ஜெயங்கொண்டானும் சீட்டு கிடைச்சா ஜெயித்துருவான்.
ம்.
மற்றபடி மற்ற யாருக்குமே வாய்ப்பு இல்லை. அவங்களாலையும் இன்னொருத்தரை ஜெயிக்க வைக்க முடியாது.
இப்ப இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய அந்த தலைவர்களுக்கான தேர்தல் இருபதாம் தேதி மாவட்ட செயல மாவட்ட தலைவர்களுக்கான வந்து அடுத்து மாநில தலைவர் மாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது. முதல்ல அண்ணாமலை அவர்கள் தான் தொடருவாங்க அப்படின்றத நீங்க நீங்களும் கூட உண்மை சொல்றதா பா பார்த்துருக்கோம். இப்போ அது மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்தி வருதுங்களா சார்? இது உள்ள என்ன நடக்குது? அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படலாமா?
அண்ணாமலை தலைமையில எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குல இண்டிவிஜுவலா அவர் மூலமா நாலு பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கும்.
ம்.
நான் அண்ணாமலையை ஆதரிக்கணும்னா மோடிக்கு வேல்யூ அடிஷனா இருக்கிறாரு அண்ணாமலை, மோடிக்கு பலமா இருக்கிறாரு அண்ணாமலை. மோடி பிளஸ் ஜீரோவை விட மோடி பிளஸ் நாலு பர்சன்ட் அண்ணாமலைங்கிறதுல அண்ணாமலையை பாராட்டுறங்கிறதா நான் சொன்னேன். சசிகலா மேட்டர்ல அண்ணாமலை சொல்லும்போது நான் ஓப்பன் ஓப்பன் டிபேட்லேயே ஒரு தொலைக்காட்சியிலே என்னோட மாறுபட்ட கருத்தை அண்ணாமலைக்கு எதிராகவே நான் பதிவு பண்ணியிருந்தேன். பல விஷயங்கள் வந்து அண்ணாமலைக்கு நமக்கு மாறுபாடுகள் இருந்தாலும் மோடிக்கு பெரிய வேல்யூ அடிஷனா இருக்கிறாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும்.
சார், இப்போ மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்றாங்க. ஏன்னா அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தேர்தல் கணக்கு இருக்கிறதா சொல்லப்படுதுங்க சார்.
அதுக்கு சில பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க எடப்பாடி வீட்டு முன்னாடி. அப்படி பிச்சை எடுத்துட்டு இருக்கக்கூடியவங்க பரப்பக்கூடிய வதந்தியா இருக்கும். எடப்பாடி பாஜக கூட்டணி இல்லைங்கிறதுல தெளிவா இருக்கிறார்.
ம்.
முஸ்லிம் சிறை கைதிகள் விடுதலை அவர் தெளிவா போட்டிருக்கிறார்.
ம்.
அவர் மத்திய அரசு நிதி கொடுக்கலங்கிறத ஸ்டேட் கவர்மெண்ட் ஆதரவாட்டை தீர்மானம் போட்டிருக்காரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயம் வந்து அவங்க உள்ள எடுக்கிறார், ரேக்கப் பண்றாரு. அது திமுக எதிராட்டும் பாஜகவுக்கு எதிராட்டும் பண்றாரு. ஸோ திமுக பாஜக ரெண்டுக்கும் எதிராக தான் அவரோட தன்னோட அரசியல் நகர்வு பண்றாரு. அவர் சார்ந்தவங்க வந்து காங்கிரஸுக்கு அறுபத்தி மூணு சீட்டு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் வராதான்னு அதுக்கு சீட்டு ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சுனில் கனகோல் மூலமா ஆஃபர் பண்ணதாட்டு எனக்கு தகவல். வெளிப்படையான இது இல்லை. நான் வதந்திகளை சொல்லும்போது இது வெளிப்படையான இது இல்லைன்னு சொல்லியே நான் சொல்லிடுவேன். அது வெளிப்படைத்தன்மை. மெகா கூட்டணி அமைப்போம், திமுக கூட்டணியில் உள்ளவங்க எங்க கிட்ட வருவாங்கன்னு ஜெயக்குமார் பேசுறதான் இதுக்கு வந்து ஆதாரமா இருக்குது. பாஜகவை மைனஸ் நினைக்கிறாரு. பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் வந்து பதிமூணு பிளஸ் அஞ்சு பாஜக கூட சேர்ந்தா தோத்து போகணும்னு நினைக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் தோத்ததே பாஜக கூட்டணி நினைக்கிறாரு. அவர் ஆட்களை வச்சு வெளிப்படையாட்டி அதை பேசிட்டாரு. அதே மாதிரி பாஜக கூட்டணி வேண்டான்னு வட தமிழகத்தில் அவர் பலமா இருக்கக்கூடிய வட தமிழகத்தை சேர்ந்த அவரோட லோக்கல் லீடர்ஸ் எல்லாமே வந்து பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்காங்க. ஜெயக்குமார் பின்லாடனை போட்டாலே கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. இருபத்தி நாலுல சொல்லும் போதே இருபத்தி ஆறுலயும் கூட்டணி கிடையாதுன்ட்டாரு. இவ்வளவு இருந்த பிறகும் வதந்தி பரவுதுன்னா எடப்பாடி என்ன பேசுறாரு என்ன செய்யறாருங்கிறதெல்லாம் புரியாம பேசக்கூடியது இல்லையா இது? இது தமிழிசை வந்து
ஏன்னா ரிப்பப்ளிக் சேனல்ல அண்ணாமலை அவர்களோட ஒரு நேர் ஒரு நேர்காணல் வருது. அதுல அண்ணாமலை அவர்களே சொல்றாங்க, கேள்விகள் கேட்கப்படுது, அதிமுக கூட்டணி வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, அப்போ முன்பு கூட்ட கிடையவே கூடவே கூடாது, கிடையவே கிடையாதுன்னு சொன்ன அண்ணாமலை அவர்கள் அது அப்போதைக்கான சூழல் அப்படின்னு சொல்றாருன்னா ஏதோ ஒரு மாற்றம் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கணும்.
அண்ணாமலை நேஷனல் பார்ட்டியோட பிரசிடென்ட், நேஷனல் பார்ட்டியில கட்சி தலைமை தான் முடிவெடுக்கும்.
ம். ம்.
மூப்பனார் பவர்ஃபுல்லா இருப்பாரு, அவரு சொன்னாலும் கூட ராஜீவ் காந்தி சொன்னாதான் முடிவு. அண்ணாமலை பவர்ஃபுல்லா இருந்தாலும் தலைமை சொன்னாதான் முடியுது. இங்க எடப்பாடியே நீங்க மைனஸ், நீங்க வேஸ்ட்டு, உங்களை உங்களோட சேர்ந்தா பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு ஸ்டாலினுக்கே கன்சால்டேட் ஆயிரும், மீண்டும் ஸ்டாலின் ஜெயிப்பாரு, ஸ்டாலின் அவங்க அணியை வந்து ஈஸியா take it or leave it offer அல்லது ஸ்டேட்டஸ்கோ ஆஃபர் கொடுத்து ஸ்டாலின் கம்ஃபர்டபுளா ஜெயித்துட்டு போயிடுவாருன்னு எடப்பாடியே சொல்லும் போது மற்றவங்க பேசுறதுல என்ன இருக்குது? அப்ப எடப்பாடி எதுவுமே நம்பகத்தன்மையற்றவர், என்ன வேணாலும் எப்போ வேணாலும் மாறுவாருன்னு சொல்றீங்களா எடப்பாடியை?
ம்.
நான் அப்படி நினைக்கல.
ம்.
அவர் லாபத்துக்கு தான் நிற்கிறாரு, பாஜக அவருக்கு லாபம் இல்லைன்னு எடப்பாடி தெளிவாக நினைக்கிறாரு.
இல்ல, ஃபைனல் ரிசல்ட் வந்து வெற்றி அப்படின்னு வரும்போது நம்ம பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்க திமுக தான் சாதகமாக அமையும் அப்படின்னு தானே சார் பார்ப்பாங்க.
இங்க சேர்ந்தா நாலு சதவீதம் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு அண்ணாமலைக்கு லீடர்ஷிப் கொடுத்த ஓட்டு அப்படியே சீமானுக்கு போகும்.
ம்.
இந்து நாடார் ஓட்டு இந்து நாடாருக்கு வந்து கலைஞர் மாதிரி அநீதி பண்ணாம நியாயத்தை ஓரளவு வழங்குறாரு ஸ்டாலின்னு ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போகும். முக்குலத்தோர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்கிடாம ஸ்டாலினுக்கும் அடுத்தபடியா சீமானுக்கும் போகும். நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு ஸ்டாலினுக்கும் அடுத்தபடியா சீமானுக்கும் போகும். நான் வன்னியர் ஓட்டு ஸ்டாலினுக்கு அடுத்தபடியா சீமானுக்கும் போகும். இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் அப்படியே எடப்பாடியை ஏற்றுக்கொண்ட வாக்கு அல்ல, எடப்பாடி ஏத்துக்கிடாத வாக்கு தான். இந்த பதினெட்டு சதவீதத்தில் உள்ள நான் வெள்ளாள கவுண்டர் எடப்பாடி ஏத்துக்கல, பதினெட்டு சதவீதத்தில் உள்ள நான் வன்னியர் எடப்பாடி ஏத்துக்கல, இந்த நாடார் ஏத்துக்கல.
ம்.
இந்த நாடார் போயிட்டா நாங்க பிரச்சாரம் பண்ணி எங்க டீம் மூலமா அடிச்சு விளையாடி கன்னியாகுமரியில நாலு சதவீதம், தூத்துக்குடியில பதினஞ்சு சதவீதம், திருநெல்வேலி எட்டு சதவீதம், மூணு இடத்துல எடப்பாடி டெபாசிட் இழக்க வச்சோம் இந்த நாடார் பெல்ட்டுக்குள்ள.
ம்.
அப்போ நாங்க வந்து எடப்பாடி சிஎம்னா ஓட்டு விழுந்துருமா?
ம்.
அந்த ஓட்டு ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் தான் போகும். அப்போ ஸ்டாலின் எடப்பாடிக்கு இது தெரியுது, எடப்பாடிக்கு இது தெரியுது.
ம்.
அதனால அந்த பதினெட்டு சதவீதம் தனக்கு டிரான்ஸ்பர் ஆகாது, அந்த ரூட்டு நமக்கு நல்ல ரூட் இல்ல, அண்ணாமலை மேல பற்றுதல் உள்ள ஒரு நாலு சதவீத ஓட்டு கண்டிப்பா அந்த பதினெட்டுக்குள்ள இண்டிவிஜுவலா இருக்குது, அந்த ஓட்டு நம்மளை ஏத்துக்காதுன்னு எடப்பாடி இங்க வரலையே. அப்படி இருக்கும்போது வதந்திகளை பரப்புறது தங்க ஆசையை சொல்றது தானே.
ம்.
ஏதாவது எவிடன்ஸை வச்சு சொல்லுங்க, நீங்க கேளுங்க, என்ன வேணாலும் கேளுங்க, நான் ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்றேன், கேளுங்க. You ask your questions.
ம். இல்ல, அதான் சார். இப்போ இந்த விஷயத்துல என்னன்னா, ஒரு பக்கம் பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றது இந்த மாதிரியான ஒரு கேள்விகள் நிறைய இருந்தாலும், அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற ஒண்ணு இருக்குங்களா, அதுவாவது இந்த அடுத்த தேர்தலுக்குள்ள நடக்க வாய்ப்பு இருக்கு.
அதுவும் நடக்காது, அதுவும் நடக்காது. ஒருங்கிணைப்பு நடந்து தோத்துட்டா அடுத்தால ஓபிஎஸ் தலைவராக்குவோம்பாங்க.
ம்.
அல்லது வேலுமணியை தலைவராக்கும்பாங்க. தொடர் தோல்வி நாயகன் எடப்பாடியை மாத்திக்கிட்டு ஓபிஎஸ் தலைவராக்கும்னு கட்சிக்குள்ளேயே இன்னைக்கு இபிஎஸ்க்கு ஆதரவா இருக்கவங்களே கேள்வி கேட்பாங்க. அது இபிஎஸ்க்கு அடியா இருக்கும்.
ம்.
பிஜேபியோட சேர்ந்தா இமேஜ் போயிடும், சரண்டர் ஆயிட்டாருன்னு ஆயிரும், இந்துத்துவாவில கரைஞ்சு போயிடுவாரு. அப்போ அவரு முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்கு எதிராக அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஒரு போராட்டம் நடத்தினார்னா உடனே முபாரக்கை கூப்பிட்டு பா பேசுறாரு.
ம்.
நான் தரவுகளை வச்சுட்டு தான் பேசுறேன், மற்ற அரசியல் விமர்சனம் மாதிரி ஆசையை பேசிக்கிட்டு ஏமாந்து போறோம் இல்லை. பத்து கெட்டு நான் சொல்றது கரெக்டா இருக்குன்னா நான் தரவுகளை வச்சுட்டு பேசுறது தான். லிஸ்ட் எடுத்து பாருங்க, நான் சொல்றது பத்து கெட்டு என்னைக்கும் கரெக்டா இருக்கும்.
ம்.
இந்த இடத்துலையும் நான் பாஜக அதிமுக கூட்டணி நான் விரும்பல. மோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எது முக்கியமோ அதுக்கான விகிதத்தை மோடி பண்ணணும்னு மோடி வெல்விசராட்ட நான் நிற்கிறேன்.
ம்.
என்னோட கருத்தை வெளிப்படையாக தான் சொல்றேன். பாஜக தலைவர்கள்ட்ட, டெல்லி தலைவர்கள்ட்ட நான் ஆர்கியூ பண்ணும்போதே உங்களுக்கு நாலு எம்எல்ஏ வர்றது முக்கியமா இருக்கலாம், எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு முப்பது சீட்டு இங்க வர்றதா முக்கியங்கிற என்னோட ஆர்கியூமெண்ட் தான் நான் சொல்றேன்.
கட்சிக்குள்ள அப்படி ஒரு அதிமுக ஆதரவு நிலை இருக்கிறதா சொல்றாங்களே சார்.
அது அதுல அதுல எடப்பாடியும் ஏன் நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாரு.
ம்.
பட் அவர் நினைக்கிறது வேற. பாஜக மைனஸ், பாஜக சட்டமன்றத்தில் தாக்கு பிடிக்காது, அண்ணாமலைக்கு ஓட்டு நமக்கு வராது, நான் சொன்னக்கூடிய இந்த காரணங்கள்லாம் இது பண்ணி அது தன்னோட இமேஜை அடிச்சிடும், அது நாளைக்கு ஓபிஎஸ் அதிமுக தலைவராக கொண்டு நிறுத்தும், அல்ல வேலுமணியை கொண்டு நிறுத்தும். ஸோ அந்த சங்காத்தமே வேண்டாம், ஜெயிக்கவும் ஜெயிக்காது, நஷ்டமும் வரும்னு எடப்பாடியும் தெளிவா நிற்கிறாரு. ஸோ ஏன் என்ன ஓட்டமும் எடப்பாடிக்கு என்ன ஓட்டம் ஒண்ணு, பட் காரணங்கள் வேறு வேற. அவர் அவர் ஆங்கிள் இருந்து அவர் காரணத்தை பாக்குறாரு, நான் ஏன் ஆங்கிள் இருந்து மோடிக்காயின் காரணங்களை பாக்குறேன்.
ம்.
ஸோ இங்க வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைங்கிறதான் நான் என்னோட கருத்தா சொல்றேன்.
இல்ல, கட்சிக்குள்ள அப்படி ஒரு ஆதரவான ஒரு கருத்து இருக்கு. பாஜகக்குள்ள அதிமுக கூட்டணிக்குள்ள போகணுங்கிற மாதிரியும்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஆ.
முடிவெடுக்க வேண்டிய எடப்பாடி நீங்க மைனஸ் வேஸ்ட்னு சொல்லும் போது பிச்சை தானே போய் கேட்கணும் அங்க, அல்லது அதிமுக தானே போய் சேரணும்.
ம். ம்.
எடப்பாடி உங்களை வேஸ்ட்னு தானே முடிவு பண்றாரு. அப்ப அம்மா தாயே பிச்சை போடு, அண்ணே எடப்பாடி அண்ணே எடப்பாடி அண்ணே கூட்டணியில சேர்த்துக்கண்ணு தானே தமிழிசை போன்றவங்க அலறணும்.
ம். ம்.
அவரு நீங்க மைனஸ் இல்ல நினைக்கிறாரு. உங்களோட கூட்டணி சேர்ந்தா பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட்டு வராதுன்னு தானே அவங்க சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம் இருக்கு அதுல?
ம். ம்.
நானும் மோடிக்கு மோடி வெல்விஷராட்டு எடப்பாடி கூட சேர்ந்தா அந்த பதினெட்டு சதவீத ஓட்டு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு ஓட்டு, இதுல இந்த நாடார்கள், நான் வெள்ளாள கவுண்டர், நான் வன்னியர், முக்குலத்தோர் ஓட்டு நமக்கு வராது, இந்த பதினெட்டு மைனஸ் ஆகும், ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போங்க ரிப்போர்ட்டை நானும் கொடுத்துருக்கிறேன். மேலிடம் என் கருத்தை ஏத்துக்குதா இவங்க கருத்தை ஏத்துக்கிறாங்கிறத பார்க்கணும். அது பார்க்கறதுக்கு முன்னாடி எடப்பாடி வந்தாதானே பார்க்க முடியும்.
ம்.
ஆஃபர் வந்தாதானே அக்செப்டன்ஸ். ஆஃபரே வரலையே.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.